பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யாக்கோப்பு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பதிமூன்று மற்றும் பதினான்கு. சோதனை வரும்போது இச்சோதனை கடவுளிடம் இருந்து வருகிறது என்று யாரும் சொல்லக்கூடாது. ஏனெனில் கடவுள் தீமையின் தூண்டுதலுக்கு உள்ளாவது இல்லை, அவரும் எவரையும் சோதிப்பது இல்லை. ஒவ்வொருவரும் தம் சொந்த தீய நாட்டத்தினாலே சோதிக்கப்படுகின்றனர். அது அவர்களை கவர்ந்து மயக்கி தன்வயப்படுத்துகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களுடைய பிள்ளைகளையும் மனைவியையும் கணவரையும் தாய் தகப்பனையும் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களையும் அதிகாலையிலே சந்திக்க ஆண்டவரே பார்ப்பதற்கு நீர் உதவி செய்திருக்கக்கூடிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, இரவு நேரத்தில் படுக்கை அறைக்குள் செல்லும் பொழுது பல வகையான போராட்டங்களோடு கடந்து செல்கின்றோம். ஆனால் உமது திரு சமூகத்தில் இருந்து ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே அந்த இரவு ஒரு ஆறுதலின் இரவாய் எங்களுக்கு மாறுகிறதே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நேற்றைய பொழுதெல்லாம் ஆண்டவரே எங்களுடைய கால் கல்லின் மீது மோதிவிடாதபடி உமது வான தூதர்களை அனுப்பி எங்களை தாங்கிக் கொண்டு வேலை செய்த இடத்திலும் ஆண்டவரே பயணித்த பயணங்களிலும் குடும்பத்திலும் சமாதானத்தையும் அமைதியும் மனதில் ஒரு சந்தோஷத்தையும் நீர் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, தேவையில்லாத நண்பர்களை எங்களிடம் இருந்து நீர் அப்புறப்படுத்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநேக பாவங்களில் இருந்து விடுதலை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. அநேக நல்ல உள்ளங்களை நீர் சாட்சியாய் நிறுத்தியிருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபித்த தாய்மாருடைய கூக்குரலை கேட்டு இருக்கின்றீர். தன்னுடைய கணவருக்காக ஜெபித்த மனைவினுடைய கூக்குரலை கேட்டு அற்புதம் செய்திருக்கின்றீர். தன்னுடைய மனைவினுடைய தீய பழக்கத்திற்காக அதிலிருந்து விடுபட ஜெபித்த அநேக கணவர்மார்கள் உண்டு. அவர்களுடைய கூக்குரலையும் கேட்டு மனைவிக்கு பாவ மன்னிப்பை கொடுத்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தின் வழியாக ஆசீர்வதித்து இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் செய்து கொண்டு இருக்கின்றீர். தகப்பனே, அநேக இளைஞருடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை தந்திருக்கின்றீர். அதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. படித்த இடத்திலே நல்ல மதிப்பெண்களை கொடுத்து அவர்களுக்கு மேல் படிப்பிற்கு உதவி செய்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி.
ஆனாலும் தகப்பனே, இந்த நாளில் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய இறை வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கையில் சோதனை வரக்கூடிய வேளையிலே இந்த சோதனை உம்மிடம் இருந்துதான் வந்தது, கடவுளுக்கு இது தெரியாதாம், ஏன் கடவுள் இந்த சோதனை அனுமதித்து இருக்கின்றார், இந்த பாவத்தை அனுமதித்து இருக்கிறார் என்று சொல்லி உம்மை குற்றப்படுத்திய நாட்கள் உண்டு, உம்மை காயப்படுத்திய நாட்கள் உண்டு, உம்மை வேதனைப்படுத்திய நாட்கள் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட நாங்கள் எங்களுடைய சொந்த தீய நாட்டத்தினாலே சோதிக்கப்பட்டு இருக்கிறோம் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றீர். இந்த உலகத்திற்கு பின்பாக சென்றும் உலக மாயையில் சிக்கிக்கொண்டு அதில் இருந்து வெளியிலே வராதபடி பாவத்திற்கு மேல் பாவம் செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை குறித்து கவலைப்படாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதராக, ஒரு மனிதையாக நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நாளிலே, இந்த அருமையான நேரத்திலே தகப்பனே, நீர் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை முழுவதும் கழுவி எடுத்து எங்களை சுத்திகரித்து என் ஆண்டவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாகவும், பாவங்களை கண்டு ஓடக்கூடியவர்களாகவும், பாம்பை கண்டு ஓடுவதைப் போல தீய பழக்க வழக்கங்களை கண்டு ஓடக்கூடியவர்களாகவும், சோதனையில் இருந்து ஓடக்கூடியவர்களாகவும் இந்த நாளிலே இப்பொழுதே மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அதே போல் ஆண்டவரே, நாங்கள் அநேக ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, அநேக பேர் உதவிக்காக வந்த பொழுதும் கூட அதை தட்டி கழித்து இருந்திருக்கின்றோம். அதற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. முடிந்த அளவுக்கு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யவும், குறிப்பாக ஒருவேளை உணவுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்கவும், மாற்று துணி இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே துணி மணிகள் வாங்கி கொடுத்து ஆண்டவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கின்றோம். இந்த உலகத்தில் இருந்து எதையும் எடுத்துக்கொண்டு செல்ல முடியாது. இந்த உலகத்தில் இருந்து நாம் எதையுமே எங்கும் கொண்டு போக முடியாது என்பதை அறிந்து கொண்டு பரிசுத்தத்தோடும் தூய உள்ளத்தோடும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணத்தோடும் வாழக்கூடியவர்களாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் கூட அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து ஆயிரக்கணக்கான மக்கள் ஜெபித்துக் கொண்டு இருப்பதை உணர முடிகின்றது. அதிகாலை மூன்று மணிக்கு ஆண்டவரே என்னுடைய முகத்தை, உமது முகத்தை தேடுவேன், என் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பேன், அதிகாலையிலே என்னுடைய ஆண்டவருடைய கரத்தில் இருந்து அற்புதங்களையும் அடையாளத்தையும் பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லி மன உறுதியோடு ஜெபிக்கக்கூடிய அனைவரையும் நீர் தொடுவீராக. யார் யாரெல்லாம் இந்த ஜெப குரலை கேட்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடப்பனவாக, அதிசயங்கள் நடப்பனவாக, பெரிய பெரிய காரியங்கள் நடப்பனவாக. அவர்கள் எண்ணுவதற்கும் ஏங்குவதற்கும் மேலான அற்புதங்களை என் ஆண்டவர் தாமே இந்த நாளிலே செய்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மீது நம்பிக்கை வைத்து வந்திருக்கிறார்கள், என் ஆண்டவர் மீது உறுதியாய் பற்று கொண்டு வந்திருக்கிறார்களே. இந்த நாளில் அதிகாலையிலே என் ஆண்டவரிடம் பேசுவேன், என் ஆண்டவரிடம் கேட்பேன், என் ஆண்டவரிடம் என்னுடைய தே உள்ளத்தின் தேவைகளை விண்ணப்பங்களாக அர்ப்பணிப்பேன் என்று சொல்லி இதோ ஜெபித்து அர்ப்பணித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் கடந்து வந்து ஆசீர்வதித்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாட்களிலும் கூட இந்த உலகம் எவ்வாறு இருக்கிறது என்பதை நீர் அறிந்து இருக்கின்றீர். ஆண்டவரே, போட்டி பொறாமைகள் இருக்கின்றன, தொழிலிலே அநேக பிரச்சனைகள் இருக்கின்றன. அவன் முன்னேறிவிட்டான், அவள் முன்னேறிவிட்டால் நான் இந்த உலகத்தில் எதையாவது செய்து சாதிப்பேன் என்று சொல்லி தீய வழியில் செய்து கொண்டு இருக்க போய்கொண்டு இருக்கக்கூடிய இளைய தரு தலைமுறைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. நீர் வாக்கு கொடுத்து இருக்கின்றீரே. எபிரேயர் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில், கடவுள் வானதூதர் எவரிடமாவது நீ என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன் என்றும் நான் அவருக்கு தந்தையாய் இருப்பேன், அவர் எனக்கு மகனாய் இருப்பார் என்றும் எப்பொழுதாவது கூறியதுண்டா என்று. ஆம் தகப்பனே, நீரே எங்களுக்கு தந்தையாய் இருக்கின்றீர். நீரே எங்களை உருவாக்கி உமது மைந்தனாக மைந்தியாக எங்களை மாற்றி இருக்கின்றீர். தகப்பனே, உமது மாட்சியும் மகிமையும் எப்பொழுதும் மகிமைப்படுவதாக. என் ஆண்டவருடைய பெயர் மட்டுமே உயர்ந்திருக்க வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் எங்களுடைய சொல்லாலும் செயலாலும் நடத்தையாலும் உமது பெயர் கெட்டு போய்விடாதபடி வாழக்கூடிய பிள்ளைகளாய் இந்த உலகத்திலே உருமாறிட வேண்டுமாயும் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, அதிகாலையில் உம்மை தேடுகிறவர்கள் யாருமே கைவிடப்பட்டது இல்லை என்பதை அறிகின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேற்றுவீராக. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தொடப்பட வேண்டும். நோயினால் தத்தளித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே நீர் ஒரு மாற்றத்தை கொடுக்க உடல் சுகத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, பணத்திற்கு வழி இல்லாமல் மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மருத்துவர் கண்களிலே தயவு கிடைக்க உதவி செய்திட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். என் ஆண்டவருடைய சமூகத்திலே அவர்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தர வேண்டுமாயும் நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா.
இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.